பாட்டி காலையிலே கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்க. அப்போ தாத்தா கேட்குறாங்க, கல்யாணி எங்கேம்மா போகிற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு மனசே சரியில்லை கோவிலுக்கு போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது, எப்படியும் இப்போ வந்து நாளைக்கு அஜயும் ராகினியும் எப்படியும் வந்துடுவாங்க. இன்னும் இந்த வீட்டில் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. எப்படியும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக தான் போகும். அதனால தான் போய் கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு போகிறேன். எனக்கு தான் நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, நான் மட்டும் என்ன நிம்மதியாகவா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்கிறாரு. உடனே விஜய் வர்றாங்க. இவனும் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்படி நின்றான் ஒரு நாள், நம்மளும் இவனை ஏற்றுக்கிட்டோம். ஆனால் இவன் கதை வேறு. அப்படியே அந்த பொண்ணுவே வந்து ரொம்ப திமிர் பிடிச்சவளாக இருக்கா. இந்த காவேரியாவது பரவாயில்ல, நம்மளோட எப்படியோ ஒட்டி இது பண்ணிட்டான். ஆனால் ராகினி மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை. அவங்க அப்பா ஒரு பெரிய வில்லனாக வேற இருக்கார். இனிமேல் நம்ம குடும்பத்தில் என்னென்ன நடக்க போகுதுன்னே தெரியலையேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தாவும் நீ அதை பற்றிலாம் போட்டு மனசை குழப்பிக்கிறாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயும் பாட்டி அதான் நான் இருக்கேன்ல, மறுபடியும் நீங்கள் போட்டு அதை இதையும் நினச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரிப்பா நான் போய் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வரேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி வரேன்னு சொல்லியிருக்கா, அவளையும் அப்படியே பார்த்துட்டு வரேன், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்ல, அப்போ இதுதான் காரணமா, உன் ஃப்ரெண்டு இந்த ஒரு லட்சுமின்னு ஒருத்தி சொல்லுவியே அவ தானே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, ஆமாங்க அவளே தான், அவளை தான் பார்க்க போகிறேன், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, அப்படியே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்ல, நம்ம தாத்தாவும் நானும் உன் கூட வரவா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நாங்கள் ஏதாவது பேசிக்கிடுவோம், இடையில நீங்கள் எதுக்கு கரடி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல, பாத்தியாப்பா விஜய் ரெண்டு பேரும் மீட் பண்ண போகிறாங்களாம், அதில் என்னை கழட்டி விட்டு போகிறா பார்த்தியா உங்கள் பாட்டி, எங்கே போனாலும் என் கூடயே தொத்திக்கிட்டு வருவா, இப்போ அவள் ஃப்ரெண்டை பார்க்க போகும்போது மட்டும் இப்படி போகிறத பார்த்தியா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லைங்க நான் அந்த நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னேன், அவள் வந்து அதுக்கு ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருக்கா, உங்களை கூட்டிகிட்டு போனால் நீங்கள் ரொம்ப கிண்டல் பண்ணிக்கிட்டு ஏதாவது செஞ்சுட்டு இருப்பீங்க, அதனால தான் நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டியும் கிளம்பி கோவிலுக்கு போயிடுறாங்க. சரிங்க தாத்தா நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம்னு சொல்லிட்டு காவேரியும் விஜயும் கிளம்பி ஆஃபீஸ் போயிடுறாங்க. பாட்டி கோவிலுக்கு போனதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு வர்றாங்க. அவங்க ஃப்ரெண்டுகிட்ட எல்லாத்தையுமே அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி இப்போ என் மகளோட பையன் ஒருத்தவன் இப்படி தனியாக போய் இப்படி கல்யாணம் பண்ணிட்டாடி, ரொம்பவே வருத்தமாக இருக்குது, வீட்டில் நிம்மதியே இல்லை, இப்படி ரெண்டு பேருங்களோட கல்யாணத்தையுமே நாங்கள் ரெண்டு பேரும் உயிரோடு இருந்து எங்களால் பார்க்கவே முடியாமல் போயிடுச்சு, ஏன் தான் இப்படி நடக்குதோ தெரியலை, எல்லாமே சூழ்நிலையில தான் நடக்குது, இருந்தாலும் எங்களுக்கும் தோணும்லடி, இப்படி ரெண்டு பேர் கல்யாணத்தையுமே நாங்கள் பார்க்க முடியலை, இப்போ உன் வீட்டெல்லாம் எடுத்துக்க, நீலாம் எப்படி உன் பேரனுக்கு கல்யாணம் பண்ணி கண்குளிர பார்த்த, அந்த மாதிரி விஷயம் இந்த வீட்டில் நடக்கலையேடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, இது எல்லாமே சூழ்நிலையால் நடந்தாலும் எல்லாமே நல்லதுக்கு தான், இந்த மாதிரி தான் நடக்கணும், உன் பேரங்களோட கல்யாணங்கிறது கடவுள் எழுதி வச்சுருப்பான் போல், அதனால தான் இப்படி நடந்திருக்கு, அதை யாராலையும் மாற்ற முடியாது, அதை நினச்சி நீ வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி நீ இவ்வளோ சாதாரணமாக சொல்கிற, இப்போ காவேரினா கூட பரவாயில்ல, இப்போ ராகினின்னு ஒருத்தி என் வீட்டுக்கு வரப்போகிறா, அவங்க அப்பாவே சரியான வில்லனாக இருக்காண்டி, அப்படி இருக்கும்போது என் வீட்டில் எப்படி நிம்மதி இருக்கும் சொல்லு? கண்டிப்பாக காவேரிக்கும் ராகினிக்கும் பிடிக்கவே செய்யாது. ரெண்டு பேரும் அடிச்சுட்டு டெய்லி ஒரு சண்டையை எப்படியும் கூட்டுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இருக்க வேண்டியது தான். ஏன்டா இருக்கோன்னு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு பேரையும் தனித்தனியாக வைக்கலாம்னு நினச்சா கூட ராதா ரொம்பவே வருத்தப்படுறான். அவன் அம்மா வந்து நம்மளை வெளியே போக சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சி அவள் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறா. யாரை பக்கம் பேசுனே தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே நீ இந்த விஷயத்தையெல்லாம் நேற்று சொன்னேல்ல, அதை வந்து என் வீட்டுக்காரவங்க என்ன உன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கும்போது நான் எல்லாத்தையும் சொன்னேன். அவர் ஒரு விஷயம் சொன்னார். அவர் இந்த விஷயம் சொன்னது எனக்கே ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அது வேணால் சொல்கிறேன், நீ வேணால் முயற்சி பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. என்னடி என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த மாதிரி என் வீட்டுக்காரவங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி ஒரு ஃபேமிலிலையும் இப்படி தான் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சாம். அந்த பெரியவர் வந்து யாரோட கல்யாணத்தையுமே பார்க்கவே முடியலையாம். வரிசையாக எல்லாருமே அப்படி அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்கள கூட்டிகிட்டு போய் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு இந்த மாதிரி தான் இருந்தாங்களாம். வீட்டில் உள்ள பெரியவங்களை யாருமே மதிக்கவும் இல்லாமல் இந்த மாதிரி சூழ்நிலையும் அப்படி அமைஞ்சதுனால யாருக்குமே வந்து ரொம்பவே ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சாம் அந்த வீட்டில். அதனால் அவங்க ஒரு பெரியவர் சொன்னாராம், இந்த மாதிரி உங்கள் குடும்பத்துக்கே ஒரு சாபக்கேடு மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் எந்த கல்யாணத்தையுமே வந்து பண்ணி பார்க்க முடியாது. அதனால நான் சொல்கிற ஒரு வழிமுறையை செஞ்சீங்கன்னா இனி வர்ற சந்ததியாவது ஒழுங்காக எல்லோரும் விருப்பத்தோட கல்யாணம் நடக்கும், அதை நீங்கள் கண்குளிர பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து இந்த மாதிரியே தான் நடந்துக்கிட்டு இருக்கும்னு சொன்னாராம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற, இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க வீட்டில் நடந்துக்கிட்டு இருந்துச்சா அப்படின்னு கேட்க, ஆமாடி, கல்யாணங்கிறது ஒரு பெரிய இது விஷயந்தான். அது வந்து ஒரு குடும்பத்தில் சரியாக நடக்கலைன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். கடவுள் ஏதாவது ஒரு காரணம் வச்சுருப்பாரு. அதனால தான் இப்படி ஒரு பரிகாரம் செய்ய சொல்லி சொன்னாங்களாம். அதே பரிகாரத்தை அந்த வீட்டில் உள்ளவங்க சொல்லவுமே அதுக்கப்புறம் வர்ற கல்யாணம் எல்லாமே சிறப்பாக எல்லார் கண் முன்னாடியும் எல்லார் சம்மதத்தோடையும் நடந்ததாக என் வீட்டுக்காரவங்க சொன்னாங்க. அதை வேணால் நான் உன்கிட்ட சொல்கிறேன், நீ உன் வீட்டில் போய் முயற்சி பண்ணி பாரு, இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன். உனக்கு ஒரு பேத்தி இருக்கான்னு சொல்கிறீல்ல, அவளோட கல்யாணம் மாதிரி எல்லாரோட விருப்பத்தோடு நடக்கணும்னு நீ மனசில் நினச்சிக்க. மனசில் நினச்சிட்டு நீ இதை வேண்டுனா கடவுள்கிட்ட கண்டிப்பாக நடக்கும். இது நம்ம கோவிலோட சன்னதியில் வச்சு நம்ம பேசுகிறதுனால கண்டிப்பாக அது நடக்கும், சரியா? நீ முயற்சி பண்ணி பார்க்குறதா இருந்தால் சொல்லு, நான் சொல்கிறேன்னு சொல்ல. என்னடி இப்படி சொல்கிற, உனக்கே தெரியும்ல நான் கடவுள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கேன்னு, கண்டிப்பாக நீ சொல்லு, நான் செஞ்சு பார்க்குறேன்னு சொல்லிட்டு சொல்ல. ஆனால் இது நீ மட்டும் செய்ய முடியாது, உன் வீட்டில் மொத மொத கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க பண்ணாதான் இது நடக்கும், சரியா? நீ வந்து கடவுளுக்கு இந்த மாதிரி சாமி கும்பிட்றது இதோட நிறுத்திக்கிட்டாலும் அந்த பரிகாரத்தை உன் வீட்டில் உள்ளவங்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த மாதிரி மொத மொத கல்யாணம் பண்ணிட்டு வந்தது யார், அஜயா விஜயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அந்த பாட்டியும் அப்போ நீ ஒன்று பண்ணு, கடவுளை நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணையும் பையனையும் என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி சாப்பிடாம ஒரு நைட்டு மட்டும் சாப்பிடாம இருக்கணும். டெய்லி அந்த நைட்டு சாப்பிடவே கூடாது. அதே மாதிரி முக்கியமாக ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பூஜை பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு பேரும் ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அதுக்கு இடையில பார்த்துக்கிறவே கூடாது. பூஜை டைமில் மட்டும்தான் ரெண்டு பேரும் பார்த்துக்கிறணும். உனக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுல? ரெண்டு பேரும் இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கனால அப்படி இப்படி இருப்பாங்க, அதெல்லாம் நடக்கவே கூடாது. கடவுள் மேலே முழு பக்தியாக இருக்கணும். அதே மாதிரி அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க பார்த்துக்கிறவே கூடாது. காலையில் அவங்க எப்போ இந்த மாதிரி சாமி கும்பிட்றாங்களோ அந்த டைமில் மட்டும்தான் ரெண்டு பேரும் பார்த்துக்கிறணும், புரியுதா? அந்த மாதிரி இருந்து ஒரு நைட்டு அவங்க சாப்பிடவே கூடாது. அந்த மாதிரி இருந்து டெய்லி அவங்க கடவுளை வழிபடணும். இதே மாதிரி அவங்க கரெக்டாக 11 நாள் இருந்தாங்கன்னு வைவேன், உனக்கு எல்லாமே இனிமேல் நல்லதாக தான் நடக்கும். உன் குடும்பத்தில் இனிமேல் எந்த பிரச்சனையுமே வராது. ஃபஸ்ட்டு விஜயை இந்த மாதிரி இருக்க சொல்லு. ஏன்னா அவங்க தான் மொத மொத இந்த கல்யாணத்தை இப்படி பண்ணிட்டு வந்தவங்க. அதனால அவங்க தான் ஃபஸ்ட்டு இதை செய்யணும். அதுக்கப்புறம் உன் குடும்பத்தில் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீயே வந்து என்கிட்ட சொல்லுவ பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற, இதெல்லாம் நான் கண்டிப்பாக நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, கண்டிப்பாக நடக்கும், நீ வந்து நான் சொல்கிறத கேளு. ஃபஸ்ட்டு விஜய்கிட்டையும் காவேரிட்டையும் இந்த மாதிரி சொல்லி புரிய வை. இந்த மாதிரி நம்ம குடும்பத்தில் தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு, நீங்கள் பண்ண காரியத்தினால தான் அப்படி இருக்குன்னு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடாது, இனிமேல் காவேரி வந்து என்கிட்ட தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அந்த பாட்டியும் சரிடி நான் வீட்டில் போய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் தாத்தாட்ட போய் இந்த நடந்த விஷயத்த ஃபுல்லாக சொன்னால் தாத்தாவும் எவ்வளவோ சொல்கிறாரு, இந்த பாருமா இதெல்லாம் வேண்டாம், இப்போ தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்சம் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே எப்படி எலியும் பூனையும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இந்த நேரத்தில் வந்து நீ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிற கூடாது, இந்த மாதிரி 11 நாள் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிற. இப்போ காவேரி விஜய் வந்து எப்படி சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு கேட்க, ஏங்க 11 நாள் இருக்க முடியாதா, அதெல்லாம் நான் விஜய்கிட்ட சொல்லி பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் கூப்பிடுறாங்க. விஜய் காவேரி இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டதுக்கு உடனே விஜயும் காவேரியும் வந்துடுறாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் தொடர்ந்து பிரச்சனையாகும், இந்த மாதிரி அஜய் வேறு இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், அதனால எனக்கு ரொம்பவே இதாக இருந்துச்சு. அதனால இடையில ஒரு ஜோசியரை பார்த்தேன், அவர் இப்படி சொன்னாருப்பா, நான் சொல்கிறத நீ கேட்பேல விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பாட்டி உங்களோட நிம்மதிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், என்ன நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே 11 நாளைக்கு விரதம் மாதிரி இருக்கணுமா, அதே நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிறவே கூடாதாம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறவும் கூடாது, அதே மாதிரி பூஜை டைமில் மட்டும்தான் பார்த்துக்கிறணும்னு சொல்லிட்டு சொன்னாங்கப்பா, இது நீ இந்த பாட்டிக்காக செய்வீல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாட்டி இது ஒரு விஷயமா கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஏற்கனவே நாங்கள் பிரிஞ்சு தான் இருக்கோம், இதில் வந்து தனியாக பிரிஞ்சு வேறு இருக்கணுமா, என்ன காவேரி உனக்கு ஓகே தானே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடாது அவ்வளோதான், ஆல்ரெடி அப்படி தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதில் என்ன இருக்குது, அப்படியே இருக்கலாம், பாட்டிக்காக இதை கூட செய்யலைன்னா அவங்களோட நம்பிக்கையை எதுக்கு நம்ம கெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்லிடுறாங்க. உடனே விஜயும் ஓகே பாட்டின்னு சொல்ல, காவேரி முக்கியமாக ஒன்றே ஒன்று இருக்குது, இது நான் விஜய் கூட இதுலேருந்து இது பண்ணிடுமா, ஆனால் நீ கண்ட்ரோலாக இருப்பியான்னு தெரியலை, என்ன பாட்டி அப்படின்னு கேட்க, ஒரு டெய்லி 11 நாள் நைட்டு வந்து சாப்பிடவே கூடாது, அந்த காலையில் வேகமாக பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நீ சாப்பிட ஆரம்பிக்கணும், ரெண்டு பேருமே அப்படித்தான் சொல்ல காவேரிக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன பாட்டி சொல்கிறீங்க, என்னால் இது மட்டும் முடியவே முடியாது பாட்டி, ஒரு வேளை சாப்பிடாம இருக்கணுமா, என்ன பாஸ் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்ல உடனே விஜய் பக்கத்தில் போய் சரி சரி விடு விடு, அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் சரியா, என்னமோ சாப்பிடாம இருக்க சொன்னதுக்கு உயிரே போன மாதிரி இப்படி கத்துற, விடு அப்புறம் பார்த்துக்குருவோம், பாட்டிகிட்ட இப்போ முடியாதுன்னு நீ சொன்னீன்னா அவ்வளோதான், உனக்கு ஒரு நைட்டை ஒரு நாள் கூட ஆக்க வாய்ப்பு இருக்குது, அதனால பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பாஸ் என்னை பற்றி உங்களுக்கு என்னோடய வீக்னஸ் தெரிஞ்சு இப்படி பண்ணுறீங்களேன்னு சொல்ல உடனே காவேரியும் சரி பாட்டியோட முகம் வேறு மாதிரி போகிறத பார்க்குறாங்க. சரி பாட்டி அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாட்டியும் இன்னையிலேருந்து நைட்டு வந்து நீ என் ரூமில் தங்கிக்க சரியா, தாத்தா வந்து வேறு ரூமில் தங்கிக்கிற சொல்லிடலாம், இன்னொரு ரூம் ஃப்ரீயாக இருக்குல்லங்க அங்கே நீங்கள் போய் தங்கிருங்க, காவேரி இனிமேல் என் கூட தான் தூங்குவான்னு சொல்ல, ஏன் பாட்டி நான் அந்த ரூமில் தனியாக தூங்கிக்கிறேன்னு சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் சரி வராது, நீங்கள் ரெண்டு பேரும் சின்னஞ்சிறுசுங்க, அப்புறம் நீ தனி ரூமில் இருந்தால் விஜயும் அவங்க அந்த ரூமுக்கு வந்துடுவான்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் ஆமாம் ஆமாம் வந்துட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி விஜயோட காலை மிதிக்கிறாங்க, உங்களுக்கு ரொம்ப தான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பார்த்தீங்களா அந்த நைட் ஆகுது. பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து பாட்டி நீ என் ரூமில் வந்து படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே காவேரியும் கிளம்பி போகிறாங்க. விஜய் வந்து ஏன் எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்களுக்கு ஒன்றுமே ஞாபகம் இல்லையா, அப்படி நான் அங்கே போகிறேன் பாட்டி ரூமுக்கு அப்படின்னு சொல்ல, உனக்கு பசிக்கலை அப்படின்னு கேட்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, என்னால் முடியலை, இதெல்லாம் என்ன விரதங்க, ஏங்க இப்படிலாம் பண்ணுறாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரொம்ப பசிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் ரொம்ப பசிக்குது. சரி உன் ஃபோன் கையில் தானே வச்சுருக்க? ஆமாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி நீ ஃபோன் எடுத்துகிட்டு போ, எந்த டைம் வேணாலும் நான் கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, அதான் ஒரு நைட்டு ஃபுல்லாக உங்களை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு காவேரி சொல்ல, அதெல்லாம் நீ எடுத்துகிட்டு போ, அப்புறமாட்டிக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து வெளியே கிளம்பி போகிறாரு. இந்த டைமில் நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நான் எங்கேயும் போகலன்னு சொல்லிட்டு சொன்னவர் டேரெக்டாக கிச்சனுக்குள்ளே போகிறாரு. அந்த காவேரி வந்து இங்கே போயிடுறாங்க பாட்டியோட ரூமுக்கு. கிச்சனில் போய் ஒவ்வொரு இதாக பார்க்குறாரு, எதுவுமே சாப்பிட்றதுக்கு இல்லை. பாட்டி விவரமான ஆள், நம்ம இப்படி சாப்பிட வருவோம்னு சொல்லிட்டு ஒன்றுமே வைக்காமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போகிறாரு. இப்போ தாத்தா கிட்ட மாட்டிக்கிறாரு. தாத்தா கேட்குறாரு, விஜய் எங்கேப்பா போகிற அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தாத்தா நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், என் ஃப்ரெண்டு வர சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு வெளியே போய் என்னென்னமோ வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்தவர் அவரும் நல்லா சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்துட்டு காவேரிக்கு நைஸாக கால் பண்ணுறாரு. காவேரி வந்து கால் அட்டன் பண்ணுறாங்க. என்னங்க இப்போ கால் பண்ணியிருக்கீங்க, பாட்டி வேறு தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாட்டி தூங்கிட்டாங்கல்ல நீ கொஞ்சம் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எங்கே வெளியே வர, நம்ம ரூமுக்கு தான் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் கிளம்பி வர்றாங்க. பாட்டி நல்லாவே தூங்கிட்டாங்க. இந்த இவர் ஏன் வர சொல்கிறாருன்னே தெரியலையே, பாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விஜய் ரூமுக்கு நைஸாக கதவை திறந்துட்டு உள்ளே வர்றாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கவரில் என்னென்னமோ வாங்கி வச்சுருக்கிறாரு. என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உனக்காக தான் போய் வெளியே வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, எடுத்து பாரு உனக்கு ரொம்ப பிடிச்சது தான் அப்படின்னு சொல்ல, அதில் வந்து பீஸாலாம் இருக்குது. அதை பார்த்துட்டு காவேரி அப்படியே வாயை பிளந்துட்டு சாப்பிட போகிறாங்க. சாப்பிட போகும்போது ஐயோ பாட்டி வேறு இப்படி விரதம் அது இதுன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் நீ அதையெல்லாம் இன்னும் நம்பிட்டு இருக்கியா, அதெல்லாம் சும்மா யாரோ அளந்து விட்ருக்காங்க, இதெல்லாம் நம்ம பண்ணுனோன்னா ராகினியால் வர பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்குமா, நீ வந்து 11 நாளைக்கு அப்படி சாப்பிடாம இருக்க போறியா, நைட் நைட் உன்னால் எப்படி சாப்பிடாம இருக்க முடியும், உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு எப்படி இப்போ பசிச்சுட்டு இருக்குன்னு, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே உங்கள் வேக வேகமாக எடுத்து அப்படியே அப்படியே பசியோடு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறாங்க பீஸா வாய்க்குள்ள வச்சு. ஏ மெதுவா மெதுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தண்ணி தண்ணின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இங்கே பார் ரெடியாக எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன், பொறுமையாக சாப்பிடு, பாட்டி இப்போ எந்திரிக்க மாட்டாங்க, பாட்டியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், பாட்டி தூங்க ஆரம்பித்தாங்கன்னு வைவேன் விடிஞ்சு தான் எந்திரிப்பாங்க, நீ சாப்பிடு நல்லா சாப்பிடுன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவங்களுக்கு அடைக்குது. விஜய் வந்து முதுகெல்லாம் தடவி கொடுக்குறாரு. தடவி கொடுத்துட்டு மெதுவாக சாப்பிடு காவேரி அப்படின்னு சொல்ல, காவேரியும் நிதானமாக சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிக்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க, என்னோடய பசி புரிஞ்சு இப்படி வெளியே போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கும் பசிச்சிச்சு அதனால தான் நான் போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல, அது இது பொய், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பசியை தாங்குவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எனக்காக தானே போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. உடனே விஜயும் ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சைடுமே தலையாட்டுறாரு. அதுக்கு ஏதாவது ஒரு பக்கம் ஆட்டுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமான்னு சொல்லிட்டு தலையாட்டுறாரு. உடனே காவேரியும் அப்படியே விஜய் முகத்தை அப்படியே பார்க்குறாங்க. ஏ என்ன இப்படி பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி நான் போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, ஆமாம் போய்த்தானே ஆகணும், என்னை பாட்டி மட்டும் முழிச்சு பார்த்தாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கண்டிப்பாக போய்த்தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியோட கையை பிடிக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது தனியாக தூங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. என்ன ஒரு மாதிரியாக இருக்குது, இன்னும் 11 நாள் தானே நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இருக்கும்போதெல்லாம் என்னோட சண்டை போட்டுட்ருப்பீங்க, இப்போ நான் போகவும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கா, கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை என்னோடயே இருந்து நான் சண்டை போட்டு பழகிட்டேனா, இப்போ பாரு இந்த பெட்டில் நான் மட்டும் தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரவாயில்லையே விஜய், நான் வந்த புதுசில் என்னை இந்த பெட்டில் வந்து நீங்கள் தூங்கவே விட மாட்டீங்க, இப்போ நான் போகிறது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஆமாம் காவேரி அப்படி தான் இருக்குது, கண்டிப்பாக நீ போய்தான் ஆகணுமா, நம்ம வேணால் பாட்டிகிட்ட காலையில் பேசலாமா அப்படின்னு சொல்ல, பாட்டி வேறு மாதிரி நினச்சிக்கிருவாங்கங்க, விடுங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கையை வேறு விடுறாப்புல இல்லை. இவங்க எந்திரிச்சு போனதுக்கப்புறமும் கையவே பிடிச்சிட்ருக்காரு. என்னங்க சின்ன குழந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. கதவுக்கிட்ட போய் நின்று லைட்டாக அந்த ஓட்டைக்குள்ளே எட்டி பார்க்குறாங்க. விஜயோட முகமே ரொம்பவே அப்படியே சோர்வாக அப்படியே பெட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. மறுபடி திரும்ப காவேரி உள்ளக்க ஓடியாந்து விஜயை ஹக் பண்ணிவிட்டு, இன்னும் 11 நாள் தான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி போகிறாங்க. இப்படி பண்ணிட்டு போகிறா, இப்படி பண்ணிட்டு போனால் நம்மளுக்கு எப்படி தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பெட்டில் கையை அடிச்சுட்டு, இந்த பாட்டி ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே கவுந்தடிச்சு தூங்கிடுறாரு.
இந்த ஒரு நாள் பிரிவையே நம்ம விஜயால் தாங்க முடியல. இவர் எப்படி காவேரி போனதுக்கப்புறம் பிரிஞ்சிருக்க போகிறாருன்னே தெரியலை. அந்த 11 நாளில் கண்டிப்பாக விஜய் வந்து காவேரியை விட்டு கண்டிப்பாக இருக்க முடியாதுங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறதா போகிறாரு. அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.